fan க்ளீன் பண்ண ஒரே ஒரு hanker மட்டும் இருந்தால் நம்மளுடைய வேலை ஈஸியாக சுலபமாக முடிஞ்சிடும். நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம பச்சை பட்டாணி கடையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா பச்சையாக இருக்குதுன்னு சொல்லி வாங்குவோம். அந்த மாதிரி வாங்குகிற பட்டாணியை இப்படி ஒரு முறை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். டைரெக்டாக நம்ம அப்படியே அதை சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த பச்சை பட்டாணி தான் பிளாஸ்டிக் கேரி பேக்கில் போட்டு வச்சுருந்தது. இது வந்து ஒரு 10 ருபீஸ் அப்படின்னு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இதில் எந்த அளவுக்கு சாயம் போட்டு வச்சுருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இந்த கப்பில் ஒரு 5 நிமிஷம் நான் வந்து ஊற வச்சுருந்தேங்க. அந்த தண்ணி நீங்களே தெரியும் எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்குன்னு. இப்படி செஞ்சால் மட்டும் இதில் இருக்க கலர் போகாதுங்க. நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த பட்டாணி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சாதாங்க இதில் இருக்க ஃபுல் கலருமே வெளிவரும். இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீனிஷாக மாறி இருக்குன்னு. நார்மலாக இதை நம்ம 2-3 டைம் வாஷ் பண்ணோம் அப்படின்னா இதில் இருக்க சாயம் போகவே போகாது. இந்த மாதிரி பச்சை பட்டாணி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ட்ரையாக இருக்க காஞ்சி போய் விற்கிற அந்த பட்டாணியே வாங்கி நம்ம வந்து ஊற வச்சு அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். பச்சையாக விற்கிறேன்னு சொல்லிட்டு இதில் சாயம் போட்டு தான் விற்கிறாங்க. இது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப வந்து அன்ஹெல்த்தி. இப்போ நான் இது எல்லாத்தையுமே நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ நான் வடிகட்டி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அதில் சாயம் வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக ஊற வச்சது அந்த அந்த நீங்கள் அந்த கப்பை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், லைட்டான சாயம் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டார்க்கிஷாக இதில் வந்து அந்த சாயம் வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பட்டாணி வாங்குனீங்க இல்லை தெரியாமல் வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால நமக்கு கேன்சர் வர்றது கூட சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பட்டாணி வாங்குனீங்க அப்படின்னா இப்படி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி வாங்குற பட்டாணியை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். நான் தெரியாமல் ஒரு பாக்கெட் தான் வாங்கினேன். ஆனால் இதில் எந்த அளவுக்கு சாயம் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமும் ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணோன்னா அப்போயுமே லைட் க்ரீனாக வந்துச்சு. நல்லா ஒரு 4-5 டைம் கழுவுனதுக்கப்புறம் தாங்க கொஞ்சம் தண்ணி வெள்ளையாகவே வந்துச்சு. இந்த அளவுக்கு வாஷ் பண்ணி இந்த பட்டாணி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம காஞ்ச பட்டாணியவே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். கடைகளில் 10 ரூபா 20 ரூபான்னு சொல்லி பச்சை பட்டாணின்னு சொல்லி விற்கிற பாக்கெட்டை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடாதீங்க. இது உடம்புக்கு ரொம்ப அன்ஹெல்த்தி தான். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தாங்க தண்ணி ஓரளவுக்கு ஒயிட்டாகவே வந்துச்சு. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம பன்னீர் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்படி ஒரு முறை இதை சேவ் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம பன்னீர் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நம்ம ஒரு அரைவாசி யூஸ் பண்ணிவிட்டு அரைவாசி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ண பாக்கெட்டை அப்படியே வச்சிங்க அப்படின்னா ஹார்டாக போயிடும் பன்னீர். அல்லது ஒரு 15 நாளைக்கு மேலே இந்த மாதிரிலாம் வச்சு யூஸ் பண்ணுறீங்க, ஆனால் அதில் வந்து பேக்கெட்லேயும் வந்து இத்தனை டேட்டில் யூஸ் பண்ணணும்னு சொல்லி போட்டிருப்பாங்க.
நம்ம அந்த அளவுக்கு டேட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு சில டைமில் ஃபங்கஸ் வந்த மாதிரி மேலெல்லாம் கொஞ்சம் பூசா வந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு பன்னீரை கட் பண்ணி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற பன்னீரை பன்னீர் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டப்பா எடுத்து அந்த டப்பாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் அந்த பன்னீரை வச்சு நீங்கள் ஃப்ரீசருக்கு கீழே ஒரு ட்ரே மாதிரி இருக்கும் அதில் வச்சு 10 டேஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணுறனால பன்னீர் எப்போவுமே நல்லா சாஃப்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ஒரு ஸ்மெல்லுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம சப்பாத்தியெல்லாம் சுட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சில டைமில் இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வைக்கும்போது அடியில் இருக்க சப்பாத்தி மட்டும் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு லப்பர் கிளாத் துணியை வந்து இந்த மாதிரி ஒரு துணியை அடியில் இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுட சுட சப்பாத்தி போட்டிங்கன்னா எப்படி சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அந்த வேத்த மாதிரியெல்லாம் ஆகாதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நீங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை சப்பாத்தி சுட்டு வச்சாலும் சரிங்க, எல்லா சப்பாத்தியுமே வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாட் பாக்ஸில் டைரெக்டாக சப்பாத்தியை போடாமல் இந்த மாதிரி துணி வச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சப்பாத்தி எப்போ சுட்டு வச்சாலும் சரிங்க, அதில் ஒரு துண்டளவுக்கு இஞ்சி போட்டு வச்சு பாருங்கள், சப்பாத்தி இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். 2 நாள் ஆனாலும் சப்பாத்தி கெட்டு போகாமல் இருக்குங்க. நைட்டு நமக்கு நிறைய சப்பாத்தி மிஞ்சி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு துண்டு இஞ்சி போட்டு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இப்போ சப்பாத்தி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம சட்னி எல்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொத்தமல்லியில் வந்து கொஞ்சம் தாங்க மல்லித்தலையே இருக்குது, மிச்சதெல்லாம் தண்டு தான் நிறைய இருக்குது. அந்த தண்டை நம்ம வீணாக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி தேங்காய் சட்னியில் நம்ம பச்சை மிளகா போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கொத்தமல்லிக்கு தண்டை போட்டு நீங்கள் அரைச்சி வச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். அந்த தண்டுலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. இலைகள் கொஞ்சமாக போட்டாலும் தண்டு வந்து ஒரு 5-6 தண்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்புங்க. நம்ம ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு hanker மட்டும் இருந்தால் போதும், அழகாக ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம என்ன தான் விளக்குமாறு ஒற்றை அடிக்கிற அந்த குச்சியில் வச்சு நம்ம ஃபேன் க்ளீன் பண்ணாலும் அந்த ஃபேன் ரெக்கைக்கு மேலேவெல்லாம் வந்து தூசி ரொம்ப ஒட்டிகிட்டு இருக்கும். அது நம்ம என்ன தான் விளக்குமாறு வச்சு க்ளீன் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் வரவே வராது. அதுக்கு இந்த ஒரு hanker மட்டும் இருந்தால் போதுங்க, அழகாக நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு hanker ஒன்று எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வேஸ்ட்டான ஓல்டு ஷாலோ அல்லது பழைய துணி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த துணி ஃபுல்லாக இந்த ஹேங்கரில் நான் சுருட்டி விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக சுருட்டி விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு நாட் ஒன்று போட்டு இந்த ஷாலை நம்ம நல்லா இந்த ஹேங்கருக்கு மேலே இந்த மாதிரி நல்லா சுருட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி hanker ஃபுல்லாகவே சுற்றிக்கணும். அப்போ தான் அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே அழகாக ஈஸியாக வரும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நம்ம விளக்குமாறில் இந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனால் இந்த ஒரு ஹேங்கரும் இந்த ஷால் மட்டும் இருந்தால் போதுங்க, அந்த அளவுக்கு ஈஸியாக அந்த ஃபேனை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா சுருட்டி விட்டுட்டு கடைசியாக இந்த மாதிரி ஒரு நாட் போட்டு விட்டுருங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த ஹேங்கரை அந்த ரெக்கைக்குள்ளே விட்டு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு தாங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேன் ரெக்கையுமே வந்து வளைஞ்சு போகாது. விளக்குமாறுலையோ அல்லது ஒற்றை குச்சியிலையோ நம்ம க்ளீன் பண்ணும்போது தெரியாமல் இந்த ஃபேனுடைய இறக்கைகள் வந்து வளைஞ்சு போச்சு அப்படின்னா நமக்கு நல்லா ஸ்பீடாகவும் சுத்தாது, காற்றும் அவ்வளோ நல்லா வராது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃபேனுடைய ரெக்கைக்குமே ஒன்றும் ஆகாது. நல்லா அழகாக ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்டூலை போட்டு நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம்.
ரொம்ப
ஹைட்டாக இருக்குது, எட்டாத தூரத்தில் இருக்குது அப்படின்னா இந்த ஹேங்கருடைய நான் பிடிச்சிருக்கேன் இல்லைங்க, அந்த பிடிப்பு பகுதியில் ஏதோ ஒரு ஸ்டிக்கை ஒன்று வச்சு நல்லா டைட்டாக கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணாலுமே நல்லா அழகாக ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி செய்கிறனால ரெக்கைகளில் ஒட்டியிருக்க எல்லா டஸ்ட்டுமே அழகாக ஈஸியாக வந்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். பாருங்கள், நான் இந்த மாதிரி வச்சு எல்லா ரெக்கையுமே க்ளீன் பண்ணுறேன். அந்தளவுக்கு ஈஸியாக மேலே இருக்கிறது, சைடில் ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே அழகாக ஈஸியாக வருது. நீங்களும் இந்த மாதிரி ஃபேனை க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக கஷ்டப்படாமல் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு சைடு இடுக்குகளில் இருக்கிறதையும் வந்து அந்த ஹேங்கரை வச்சியே நம்ம க்ளீன் பண்ணலாங்க. நல்லா அழகாக டஸ்ட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபேனை ஒரு நிமிஷத்துக்கு போட்டு விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க டஸ்ட்டுகள் எல்லாமே வந்து பறந்து வந்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரே ஒரு ஹேங்கரை வச்சு எந்த அளவுக்கு அழகாக ஈஸியாக ஒரு துளி டஸ்ட்டு இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.